ஜீவராசியாகப்பட்டத உடல் வந்து ஒரே உடல்.
ஆ சரி.
இப்பேற்பட்ட ஒரு ஜீவராசி பூலோகத்துல எங்க இருக்கிறது? அதை நீங்கள் மூன்று முறை சுத்தி வந்தா ஆஹ் உண்மையாகவே உலகத்தை சுற்றி வருவதற்கு சமம். அப்பேற்பட்டவர் யாரு இந்த இடத்துல முதல் முறையாக வர்றாங்களோ அவர்களுக்கு தான் இந்த பெண்மணியாகப்பட்டவள் அப்படிங்கிறது தேவர்கள் இட்ட போட்டி.
சரி.
இத சுருக்கமா சொல்லிடுவோமே.
ஆ சொல்லுங்க.
அதுல வெற்றியோட வந்தது யாரு?
யாரு?
முனிவர் தான்.
ஆ சரி.
ஆமா ஆமா, இந்த முனிவர் கிடையாது, கௌதம மகர்ஷி.
ஆ சரி.
இந்த கௌதம முனிவராகப்பட்டவர், கௌதம மகர்ஷியாகப்பட்டவர் அந்த இடத்துல வெற்றியோட வந்துட்டாரு. அகலிகையை திருமணம் முடிச்சிட்டாரு. இவனுக்கு ஏக்கம்,
ஏக்கமா சாமி?
ஐயா எனக்கு நீங்க அப்பா மாதிரி, உங்களை நான் சொல்லவே மாட்டேன்.
ஏக்கமா சாமி?
சாமி முறைச்சு
இந்த ஏக்கங்கவும் சாமிக்கு ஏக்கம் வந்துருச்சான்னு நினைச்சேன்.
உங்களுக்கு ஏக்கம், அடுத்தவன் மொட்டாட்டி மேல ஆசைப்படுகிற, சரியா?
ஆ ஆ ஆ அதெல்லாம் விட்டு எடுத்தா நான் அங்கேயே இருக்கேன் மனப்போறேன்.
நான் உங்களை நான் சொல்லலையே. அதாவது அடுத்தவன் மனைவி மேல பெண்ணை வந்து காதலிக்கலாம், திருமணம் முடிக்கிறதற்கு முன்பதாக ஒரு பெண்ணை வந்து விரும்பலாம், தவறு கிடையாது.
ஆ சரி.
அதே பெண்மணியை வந்து நீங்க திருமணம் முடிச்சிட்டீங்க அப்படின்னா சந்தோஷமா வச்சுக்கலாம். ஆனால் அந்த பெண்மணியாகப்பட்டவள் இன்னொருவனை திருமணம் முடித்து அவன் வந்து இல்லற வாழ்க்கையில ஈடுபட்டு சந்தோஷமா இருக்கிறான் அப்படின்னா உண்மையாகவே அந்த வாழ்க்கையை நினைச்சு அவன் சந்தோஷமா இருக்கட்டும், அது போதும் அப்படின்னு நினைச்சு ஒதுங்குறவன் தான் மனிதன். கிடையாது. என்றைக்காவது ஒரு நாள் நீ அடுத்தவனை எத்தனை எத்தனை கட்டிட்டு போனாலும் பரவாயில்ல, எவனை எவனை ஒருத்தனை நீ திரும்ப முடிச்சு போனாலும் பரவாயில்ல, ஆனால் என்றைக்காவது ஒரு நாள் உன்னை நான் அடைவேன் அப்படின்னு நினைக்கிறவன் மனுஷனா?
மனுஷனே இல்லை. ஆமா.
அதனால நினைத்தவன் யாரு? இந்திரனாகப்பட்டவன் நினைத்தான். இந்திரன் என்ன பண்றான்? சேவல் வடிவம் எடுத்து கூவ ஆரம்பிச்சிடறான். இருக்கிறது நான்கு ஜாமம். முதல் ஜாமம், இரண்டாவது ஜாமம், மூன்றாவது ஜாமம், நான்காவது ஜாமம். இந்த நான்காவது ஜாம, மூன்றாவது ஜாமத்துலதான் சேவல் கூவும். ஆனால் இந்திரனாகப்பட்டவன் வந்து சேவல் வடிவெடுத்து இரண்டாவது ஜாமத்திலே கூவிட்டான். ஆஹா, இந்த இடத்துல வந்து இரண்டாவது ஜாமத்திலே சேவல் கூவிருச்சு அப்படின்னு யாருக்கு தெரியும்?
ஆ
மூன்றாவது ஜாமம் வந்துருச்சுன்னு நினைச்சுதான் இவர் இங்க இருந்து போறாரு கௌதம மகர்ஷி கங்கைக்கு நீராடுவதற்காக. அப்ப கங்கையில போய் நீராடும் பொழுது, நீராட போற ஒரு இடத்துல அங்க கங்கை வந்து அமைதியா இருக்கிறாங்க. அமைதியா இருக்கக்கூடிய சூழ்நிலையில அப்ப இன்னும் நேரம் ஆகவே இல்லையே, இன்னும் மூன்றாவது ஜாமம் வரவே இல்லையே, என்ன காரணம், என்னடா சூழ்ச்சி அப்படின்னு அவர் பார்க்கிறார்.
ஆ
ஞானத்தால் பார்க்கிறார். ஞானத்தால் பார்த்ததுக்கு அப்புறம் அங்க இருந்து திரும்ப வீட்டுக்கு வர்றாரு. அங்க வீட்டுக்கு வந்த உடனே தெரிகிறது, இந்திரனாகப்பட்டவன் யார் போல வந்தான்? கௌதம மகர்ஷி போல வந்தான். அதற்கு முன்பதாக இந்திரன் சேவல் வடிவெடுத்து இரண்டாவது ஜாமத்துல கூவ ஆரம்பிச்சான். அதற்கப்புறம் கௌதம மகர்ஷி போல உருவெடுத்து அகலிகை கிட்ட போயிட்டேன். அவள் என்ன பண்றா? நம்ம புருஷன் அதுக்குள்ள வந்துட்டாரு அப்படின்னு சொல்லி பணிவிடை செய்ய ஆரம்பிக்கிறா.
ஆ சரி.
அப்ப பணிவிடை செய்யக்கூடிய நேரத்துல கௌதம மகர்ஷி வெளியில நின்னு பாக்குறாரு.
ஆ
பார்த்தது யாருக்கு தெரிஞ்சிருச்சு?
ஆ ஆ
இந்திரனுக்கு தெரிஞ்சிருச்சு. இந்திரன் என்ன பண்றான்? பூனை வடிவம் எடுத்து ஓட ஆரம்பிச்சிட்டான்.
சரி.
யார பார்த்து சொல்றிய?
வந்தது, அதாவது இவனோட புருஷன் வந்துட்டான், அத அவளுடைய புருஷன் அகலிகையுடைய புருஷன் கௌதம மகர்ஷி வந்துட்டாரு, அதனால நாம தப்பிச்சு ஓடணுமே அப்படின்னு சொல்லி பூனை வடிவம் எடுத்து ஓட ஆரம்பிச்சிட்டாரு.
யாரு? சரி. ஆ. சரி.
நீ எங்க போனாலும் எனக்கு தெரியும், நீ எத்தனை மேல ஆசைப்பட்டு வந்த அப்படின்னு ஒரு பெண்ணுடைய குறி மேல ஆசைப்பட்டு வந்த, அதனால யோனியின் மீது ஆசைப்பட்ட வந்த ஒரு காரணத்தினால உன்னுடைய உடம்பு முழுவதும் ஆயிரம் யோனியாக போக கடவுது அப்படின்னு சொல்லி அன்றைக்கு இந்திரனுக்கு கௌதம மகர்ஷியாகப்பட்டவர் சாபத்தை கொடுத்துட்டாரு.
ஆ யாரு? ஆ ஆ சரி. சரி.
பொண்டாட்டி பாக்குறாரு, ஆண்டி வந்தது யாரு என்னன்னு கூட உனக்கு தெரியாதா,
ஆ எனக்கு தான் தெரியாம நின்றுகிட்டு இருக்கேனே,
இவ்வளவு மட்ட மட்டத்தனமா இருக்கிறியே அப்படின்னு சொல்லி
எப்படி? ஐயா
யாரை பார்த்து சொல்றீங்க?
நான் அவங்கள சொல்லலைங்க, ஆமா அப்படின்னு சொல்லி இவர் என்ன பண்றாரு, உடனே மனைவியாகப்பட்டவளுக்கு கல்லாக போக வேண்டும் அப்படின்ற சாபத்தை கொடுத்துட்டாரு.
சரி. ஆ
நீ கல்வோல் என்று இருந்த ஒரு காரணத்தினால நீ வந்து கல்லாக போக வேண்டும் அப்படின்ற சாபத்தை கௌதம மகரிஷி தன்னுடைய மனைவி அகலிகைக்கு கொடுத்துட்டாரு. அப்ப எனக்கு விமர்சனத்தை கொடுங்க, தெரியாதனமா பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி கேட்ட பொழுது அப்ப விமர்சனத்தையும் அவர் கௌதம மகரிஷி கொடுக்கிறாரு.
சரி
எப்படி கொடுக்கிறாரு? ராமனுடைய கால் பட்ட துகள்கள் என்றைக்கு உன்னுடைய இடத்தை வந்து படுகிறதோ அப்பொழுது உனக்கு விமோச்சனம். ராமனுடைய கால் பட்ட துகள்கள் என்றைக்கு உன்னுடைய உடம்பில் படுகிறதோ அப்பொழுது உனக்கு விமோச்சனம் அப்படின்னு அவரு அன்றைக்கு விமோச்சனத்தை கொடுத்துட்டாரு.
சரி
அப்ப ராமன் வந்து எங்க போறாரு? காட்டுக்கு போறாரு.
ஆ ஆ ஆ சரி.
காட்டுக்கு போன இடத்துல அகலிகையை வந்து கல்லா கிடக்கிறார். அப்ப அவருடைய கால் பட்ட துகள்கள் அப்படி நடக்கும் பொழுது அந்த தூசியாகப்பட்டது கல்லில் பட்டுருச்சு.
சரி.
கல்லுல போய் இவர் இட்டுக்க கிடையாது.
ஆ
கால் பட்ட துகள்கள், தூசி, துகள் என்றால் தூசி, இந்த தூசியாகப்பட்டது அந்த கல்லில் பட்ட உடனே அகலிகைக்கு விமோச்சனம் கிடைத்தது. கல்லுக்கு பெருமை கொடுத்தான். நிறைய விளக்கம் இருக்கு சாமி. முள்ளுக்கு பெருமை கொடுத்தவன் யாரு? ஆஞ்சநேய பெருமான்.
ஆமா.
கரும்புக்கு பெருமை கொடுத்தவன் யாரு? மன்மதன். மன்மதன் சாதாரணப்பட்டவனா? மன்மதன் இல்லை என்றால் உலகமே கிடையாது. மோகம் இல்லை என்றால் அகில உலகமே கிடையாது. இந்த மோகம் என்பது, காமம் என்பது உருவாகவில்லை என்றால் இருக்கக்கூடிய கடவுளுக்கே வேலை இல்லைங்க. படைக்க முடியுமா?
முடியாது.
காக்க முடியுமா? நீ எதை காக்க முடியும்? எதை படைக்க முடியும்?
ஆ ஒன்றும் ஒன்றும் செய்ய முடியாது.
இதெல்லாம் உருவாக்கி தரக்கூடியவன் மனிதன். இதையெல்லாம் உருவாக்கி தரக்கூடியவன் மனிதன். தெய்வத்துக்கே வேலை கொடுக்கிறவன் மனுஷன்.
ஆ
அதனாலதான் இப்பேற்பட்ட பெருமைகள் இருக்கு. இருந்தாலும் வந்திருக்கக்கூடிய இடத்துல உங்கள்ட்ட ஒரே ஒரு சின்ன விவரத்தை கேட்கிறேன்.
கேளுங்க கேளுங்க.
உங்கள்ட்ட கேள்வி கேட்கிறோம், உங்களை நான் அசிங்கப்படுத்துறேன் அப்படின்ற எண்ணத்துல நான் கேட்க கிடையாது.
ஆ ஆ சரி.
ஆ
அதாவது சாதாரணப்பட்டவர் கிடையாது.
ஆமா ஆமா.
கலை என்றால் என்ன? அறுபத்தி நான்கு கலைகளிலும் சிறந்த கலை இந்த
ஆ ஆ
நாடகக்கலை.
நாடக கலை.
ஆமா.
இந்த நாடக கலையாகப்பட்டது. கலைன்னா சாதாரண கலையா?
ஆ ஆ
ஆமா. அதனால இந்த கலை உலகமே இங்கதான் இருக்கு.
ஆ ஆமா.
பாட்டுக்கு நாரதன். உங்கள்கிட்ட ஒரே ஒரு விவரத்தை நான் கேட்கிறேன். இப்படி வாங்க சாமி.
கேளுங்க சாமி, பயமில்லாம போங்க சாமி.
அதாவது யுகங்கள் நான்கு. நீங்க என்ன அவரை போட்டு கொடுக்குறீங்களா?
இல்ல இல்ல, சாமி கிட்டே நின்னுக்கிட்டு இருந்தாரு, கொஞ்சம் பக்கத்துல.
யுகம் என்பது நான்கு. என்னென்ன யுகம்?
கிரேதா திரேதா துவாபுரி கலியுகம்.
இருங்க. கிரேதா திரேதா துவாபரி கலியுகம் என்றது நான்கு யுகம்ங்கிறது தெரியும். உங்கள்கிட்ட நான் கேள்வி கேட்கல, பேச்சு எப்படி பார்த்தீங்களா? வாழைப்பழத்துல ஊசி ஏத்துனது மாதிரி.
ஓஹோ.
பழக்கமே அதான்.
இருங்க, கேள்வி கேட்டேன் பதில சொன்னீங்க. முள்ளுக்கு பெருமை கொடுத்தவன் யாரு, கரும்புக்கு பெருமை கொடுத்தவன் யாரு? அதே சமயத்துல இன்னொன்னு கேட்டேன், என்ன சொன்னீங்க? கரும்புக்கு பெருமை கொடுத்தவன் யாரு அப்படின்னு கேட்டேன். இதுக்கு தகுந்த விஷயத்தை நீங்க சொல்லிட்டீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட நீங்க விஷயம் தெரிஞ்ச ஆளு அப்படிங்கிறத நான் நினைச்சுக்குவேன். அப்படி விவரத்தை நீங்க சொல்லலை அப்படின்னா விஷயம் தெரியாத ஆளை நம்ம சந்திச்சிருக்கோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு போயிருக்கேன் அப்படின்னு ஆரம்பத்துல உங்களுக்கு சொன்னேன். கேட்ட கேள்விக்கு முறையான மூன்றுக்கு விளக்கத்தை சொன்னீங்க, ரொம்ப சந்தோஷப்பட்டேன். எதிரியான மனிதனாக இருந்தாலும் கூட உண்மையை சொன்னா ஒத்துக்க வேண்டிய விஷயம், நான் ஒத்துக்கிட்டேன். நீங்க சொன்னது என்ன? கேள்வியா கேட்கல, அப்படியெல்லாம் அசிங்கப்படுத்த மாட்டேன். எப்படி இவங்க பேச்சு, இவங்க பேச்சை கொண்டு போய் சாக்கடையில விடணும்.
ஆ ஆ சாக்கடையிலே.
ஆமா, பேச்சு எப்படி பாருங்க, உங்களை அசிங்கப்படுத்த மாட்டேன், உங்களை கேள்வியெல்லாம் கேட்கல.
ஆ
கலைகள் என்று சொல்லக்கூடியது அறுபத்தி நான்கு, பாட்டுக்கு நாரதன், கலை என்று சொல்லக்கூடியது உங்கள்கிட்ட தான் இருக்கு. ஆனால் அப்படி வாங்க சாமி, உங்கள்கிட்ட ஒரு சின்ன விஷயம் மட்டும் கேட்கிறேன். அப்படின்னா பெரிய ஆளு நினைப்புல பேசுறது என்கிட்ட வேணாம்.
இல்ல சாமி, நான் சின்ன பிள்ளை.
நீ சின்ன பிள்ளைதான், இருங்க, நீ எல்லாம் குடிச்ச பாலு கொமட்டுல இருக்குது.
இங்க பாருங்க பாருங்க.
நீ எல்லாம் வந்து என்கிட்ட வந்து நின்னுகிட்டு கேள்வி கேட்கணும்,
ஐயோ.
ஆ.
அசிங்கப்படுத்த மாட்டேன், பயப்படாம என்னங்க உங்கள்கிட்ட கேள்வி கேட்கணும் அப்படிங்கறத நினைக்கிற சுவாமி, ஒரு சின்ன கேள்வி இப்படி முன்னாடி வாங்க அப்படின்னா உனக்கெல்லாம் என்ன தெரியும்?
ஆ ஆ ஆ
இல்ல கேட்கிறேன், என்கிட்ட வந்து கேள்வி கேட்க மாட்டேன் அப்படிலாம் நினைக்காதீங்க.
ஆ ஐயோ.
அப்படின்னா என்கிட்ட வந்து நீங்க போட்டு வாங்குறது மாதிரி தெரியுது. யுகங்கள் என்று சொல்லக்கூடியது நான்கு, இது எல்லோருக்குமே தெரிஞ்ச விஷயம். கிரேதா திரேதா துவாபரி கலியுகம் என்று சொல்லக்கூடியது நான்கு யுகம். இதுல என்ன சந்தேகம் இருக்கு?
அதாவது குடிச்ச பாலு,
கொமட்டில் இருக்குதுன்னு சொன்னேன்.
நான் சின்ன பிள்ளை.
உனக்கெல்லாம் எதுவும் தெரியாது.
அதாவது
தெரியாத பிள்ளைகிட்ட போய் என்கிட்ட வந்து நீ கேள்வி கேட்டா அப்ப என்னைய வந்து நீ தெரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஆமா.
அதாவது சின்ன பிள்ளை, இந்த சின்ன பிள்ளைய தோல்ல தூக்கி வச்சுக்கிட்டு
சரி
ஆ.
இங்க இருந்து ஆத்தங்கரைக்கு குளிக்கிறதுக்கு போறாரு.
சரி
ஓஹோ.
ஆத்தங்கரைக்கு போன உடனே குழந்தைய கரையில உட்கார வச்சுட்டு இவர் போய் ஆத்த ஆத்துல இறங்கி குளிச்சுக்கிட்டு இருக்கிறார்.
ஆஹா.
இவர் என்ன பண்றாரு?
ஆ ஆ
அந்த சின்ன பிள்ளை
சின்ன புள்ள
சின்ன பிள்ளை என்ன செய்யுது?
ஆ
உடனே இந்த ஆத்தங்கரையில உட்கார்ந்து இருக்கக்கூடிய குழந்தை என்ன பண்ணுது? பசிக்கு அழுதுகிட்டு இருக்குது.
ஆஹா.
இப்ப நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா, குடிச்ச பாலு கொமட்டல இருக்குங்கிறத நீங்க சொன்னீங்க.
கொமட்டில் இருக்கு.
ஆனா அந்த பாலுக்காக அழுது கொண்டிருந்தார் திருஞான சம்பந்தர். திருஞான சம்பந்தர் என்ன பண்ணாரு? பசி எடுத்துக் கொண்டிருந்தது. கத்துறேன் கதறேன், அவன் உள்ளார இருக்கிற கூடிய தந்தையாகப்பட்டவருக்கு தெரியல.
தோணியாகப்பட்டவர் யாரு? அவருடைய அப்பா யாரு அப்படின்னா தோணியாகப்பட்டவர். இவருக்கு தெரியல. ஆனா இவர் பசியால் துடித்துக் கொண்டு இருக்கக்கூடிய நேரத்துல சிவபெருமானும் ஆதிபராசக்தியாகப்பட்டவனும் பாக்குறாங்க. பார்த்த உடனே புள்ள பாலுக்கு துடிக்குதே,
யார யாரை பத்தி சொல்றீங்க?
புள்ள பசியில துடிச்சுக்கிட்டு இருக்கு, அதனால நாம ரெண்டு பேரும் போய் அவர் பசி அமர்த்திட்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லி இருவரும் மேலிருந்து கீழ் இறங்கி வர்றாங்க.
ஆ? ஆ ஆ ஆ
தெய்வலோகத்திலிருந்து திருஞான சம்பந்தருக்கு அன்றைக்கு கிண்ணத்தில் பால் ஊட்டினால் யாரு? ஆதிபரா சக்தி ஆகப்பட்டவள் சின்ன பிள்ளைக்கு அன்றைக்கு திருஞான சம்பந்தருக்கு பால் ஊட்டினால் ஆதிபராசக்தி. அவர் குடிச்ச பால் குமட்டிலேயே இருந்துச்சு. இப்ப நான் எந்த பாலை குடிக்க வந்திருக்கேன் தெரியுமா?
நீ தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிய பால், நான் தான் குடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
தமிழ் தமிழ் பால்.
என்ன அப்ப அதேதான், அதைத்தான் நான் சொல்றேன்.
சரி சரி.
தமிழ் பால்.
இப்ப தமிழ் பாலை நான் குடிக்கிறேன், நீங்க குடிக்கிறீங்களா?
ஆமா, நிச்சயமா நீ கொடுக்கற, நான் குடிச்சுக்கிட்டு தான் இருக்கேன்.
குடிச்சிட்டு இருக்கிறீங்களா?
தமிழ் பால், அறம் பொருள் இன்பம் என்று சொல்லக்கூடிய மூன்று வகை பால், முப்பால்.
எந்த போல?
ஓஹோ.
முப்பால் யாரு?
ஆனால் நீங்க என்கிட்ட பேசக்கூடியது தமிழ் பால்.
அதாவது தமிழ் பால் என்பது ஒன்று. இந்த தமிழ் பாலை மூன்று வகையாக கொடுத்தார். அறத்துப்பால், பொருள்பால், காமத்துப்பால். இது அங்க கொடுத்தார் பொரு பொதுமறை நூலாக திருவள்ளுவர் கொடுத்த பால் முப்பால். ஆனால் நாம் இருக்கக்கூடியது ஆண்பால், பெண்பால், பலர்பால், பலவின்பால், ஒன்றன்பால், எத்தனையோ பால்கள் ஒன்று.
பெண்பால்.
இந்த பாலை பத்தி பேசணும் அப்படின்னா நிறைய பேசிக்கிட்டே இருக்கலாம். அதனால சரக்கு இருக்கா சாமி?
ஆ?
சாப்பிடுறீங்களா?
சாமி சாமி பால் வேணுமா சாமி?
சரக்கு இருக்குதா சுவாமி அப்படின்னா சாப்பிடுறியான்னு கேட்டேன். சரக்கு என்று சொல்லக்கூடியதை நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன், இங்க குடிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க.
கிரேதா திரேதா துவாபரி கலியுகம்.
நான்கு யுகம், அரிச்சந்திரமாயான காண்டம், ராமாயணம், மகாபாரதம், கந்த புராணம்.
கிரேத யுகத்தில் நடந்தது, திரேதா யுகத்தில் நடந்தது, துவாபர யுகத்தில் நடந்தது, கலியுகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது.
ஆமா,
ஆமா, அதாவது இந்த துவாபர யுகத்தில் நடந்தது என்ன?
கிரேதா திரேதா துவாபரி கலியுகம் என்று சொல்லக்கூடியது நான்கு யுகம். கிரேதா யுகத்தில் நடந்தது ஹரிச்சந்திரமயான காண்டம், திரேதா யுகத்தில் வந்து ராமாயணம், துவாபர யுகத்துல மகாபாரதம், கலியுகத்தில் நடந்து கொண்டிருக்கின்றது கந்த புராணம். அதாவது கிரேதா யுகத்தில் ஆண்டுகள் மொத்தம் எத்தனை? பதினேழு லட்சத்து இருபத்தி எட்டாயிரம் ஆண்டுகள். திரேதா யுகத்தில் வந்து பன்னெண்டு லட்சத்து தொண்ணூத்தி ஆறாயிரம் ஆண்டுகள். துவாபர யுகத்துல எட்டு லட்சத்து அறுபத்தி நாலாயிரம் ஆண்டுகள். கலியுகம் என்று சொல்லக்கூடியதுல நாலு லட்சத்து முப்பத்தி ரெண்டாயிரம் ஆண்டுகள். மொத்தம் கேட்டா நான்கு யுகத்திலும் நாற்பத்தி மூணு லட்சத்து இருபதாயிரம் ஆண்டுகள் மொத்த கணக்கு. நீங்க கேட்டீங்க ஒவ்வொரு யுகத்திலும் என்ன நடந்துச்சு சுவாமி என்று கேட்டதுக்கு சரியான முறைப்படி பதில சொன்னேன். உங்களுக்கு என்ன சந்தேகம்?
துவாபர யுகத்தில் நடந்தது மகாபாரதம்.
ஆமா
இந்த துவாபர யுகத்தில் நடந்தது மகாபாரதம் அப்படிங்கறத சொன்னீங்களே, இந்த மகாபாரதத்துல வந்து பஞ்ச பாண்டவர்கள் உண்டு.
ஆமா ஆமா,
இந்த பஞ்ச பாண்டவர்களா அதாவது வனவாசம் எத்தனை வருடம்?
சரி,
பன்னிரெண்டு வருடம்.
உண்மைதான் உண்மைதான்.
அஞ்ஞான வாசம் ஒரு வருடம், மொத்தத்துல பதிமூன்று வருடம்.
ஆமா,
இந்த பதிமூன்று வருடத்துல பன்னிரெண்டு வருடம் வனவாசம் முடிந்து விட்டது. வனவாசம் முடிஞ்சிருச்சு. இந்த ஒரே ஒரு வருடம் மட்டும் அஞ்ஞான வாசம். அஞ்ஞான வாசமாக, அஞ்ஞான வாசம்னா என்ன தெரியுமா?
நீங்க தான் இந்த இடத்தில் நாரதர் அப்படின்னு யாருக்கும் தெரியக்கூடாது. மறைமுகமாக வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடியதான் அஞ்ஞான வாசம். ஒரு வருடம் வாழணும், யாருக்கும் தெரியக்கூடாது. இந்த இடத்துலதான் பாண்டவர்கள் இருக்கிறார்கள் அப்படிங்கறது யாரு கண்ணுக்கும் புலப்படுத்தக்கூடாது, தெரியக்கூடாது. அப்படி வாழக்கூடிய அந்த நேரத்துல ஒரு வருடம் எந்த இடத்துல எந்த நாட்டுல பஞ்ச பாண்டவர்கள் மறைமுகமாக வாழ்ந்தார்கள். அந்த மறைமுகமாக வாழக்கூடிய நேரத்துல அவர் ஒரு பேரையும் மாத்திக்கிட்டாங்க. பேரையும் மாத்தியாச்சு. அப்ப ஒவ்வொருவருக்கும் தர்மன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன். இந்த பஞ்ச பாண்டவர்களுக்கு மனைவி யாரு? பாஞ்சாலி. பாஞ்சாலிக்கும் பெயர் மாற்றப்பட்டது. இவர்களுக்கெல்லாம் பெயர் மாற்றப்பட்டது. எந்த நாட்டுல வாழ்ந்தாங்க, என்னென்ன பெயரோடு வாழ்ந்தார்கள் அப்படிங்கறத மட்டும் நீங்க சொல்லிட்டீங்க அப்படின்னா உண்மையாகவே சத்தியமா சொல்றேன், நீங்க பெரியார் அப்படிங்கறத இப்பவே இதே மடியில நானே சொல்றேனே.
ஆமா.
பாண்டவர்கள் என்று சொல்லக்கூடியது ஐவர். தர்மன், வீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் என்று சொல்லக்கூடியவங்க ஐவர் பஞ்சபாண்டவர். பாண்டவர்கள் மறைமுகமாக வாழ்ந்த நாடு எது? அந்த நாட்டுல அவர்களுக்கு தர்மனுக்கு மாற்று பெயர், வீமனுக்கு மாற்று பெயர், அர்ஜுனனுக்கு மாற்று பெயர், நகுலன் சகோதேவனுக்கு மாற்று பெயர், பாஞ்சாலிக்கு ஒரு மாற்று பெயர் இருக்கு. இதுக்கு நீங்க சொல்லிட்டீங்க அப்படின்னா சத்தியமா நீங்க என்ன சொன்னீங்க?
பெரியவங்க.
சத்தியமா பெரியவர்.
ஆமா, ஏத்துக்கிட்டேன்.
அப்படி இதெல்லாம் தேவையில்லாத பேச்சு. வந்த விஷயம் என்ன?
சாமி.
நம்ம அதாவது
காலையில
இல்ல இல்ல நான் வந்ததையும் கேள்விப்பட்டேன்.
பட்ட முருக
எப்படி கேள்விப்பட்டேன் அப்படின்னா,
சாமி சொன்னதுக்கு தெரியுமா தெரியாத விட
இருங்க, தெரியும் தெரியலங்கிறது அப்புறம். எப்ப நான் சொல்லலை அப்படின்னா என்ன பண்ண போறாங்க? இல்ல கேக்குறேன். இதெல்லாம் தேவையில்லாத பேச்சு.
அப்படிங்களா?
தேவையில்லாத பேச்சு வந்து என்கிட்ட வம்புழுக்க கூடாது அப்படின்னு நினைக்கிறேன். நான் வம்புழுக்கணும் அப்படின்னு நினைச்சேன்னா நீங்க தாங்க மாட்டீங்க. அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா ஆரம்பத்திலே நாடகத்தை ஆரம்பிச்சிருக்கணும். ஏன்னா முக்கியமா வந்து தலைவர் எல்லாம் வந்ததுனாலதான் லேட்டான காரணம்.
ஆமா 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 ஆமா
இது ஆரம்பத்திலேயே நாடகத்தை ஆரம்பிச்சிருந்தோம் அப்படின்னா உங்கள்கிட்ட என்ன சங்கதி இருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சு போயிடும். கேள்விங்கிறதுக்கு நீங்க முந்திரி கொட்ட மாதிரி முந்திக்கிட்டீங்க என்கிட்ட கேள்வி கேட்கறதுக்கு. நான் கேள்வி கேட்கிறேன் அப்படின்னாக்க அப்புறம் நீங்க பதில் சொல்லி ஆகணும். வந்த வேலை என்ன? காலதாமதம் காரிய கேடு.
வேற வேலை எதுவும் நான் பாத்துறேன். இருங்க இருங்க இருங்க.
இருங்க.
இப்ப வந்த வேலையை தானே நான் பார்த்துட்டு இருக்கிறேன்.
ஆமா.
இல்லையே, நாம வந்திருக்க இல்லாதது நான் எந்த பேச்சு என்கிட்ட பேச வேணாம்.
வேற வேலை எதுவும் நான் பாக்குறேன்? இங்க பாருங்க, கேட்டு பேசுறோம். அதாவது
ஏங்க நீங்க பேசுறதுக்கு வேலை கிடையாது.
வந்த வேலையத்தான் பாக்கணும் அப்படின்னா நான் வேற வேலை எதுவும் நான் பாக்குறேன்.
இருங்க, வந்த வேலை என்ன? நீ வந்த வேலையை சரியா பார்க்கலையே.
யார் சொன்னது?
எந்த வேலையை நீ சரியா பார்க்கற?
யார் சொன்னது?
அது எனக்கு தெரியும்.
நான் பா வேலையை பார்க்கறேன்.
நீங்க சரியா வேலை பார்க்கறீங்க எனக்கு தெரியும். என்ன வேலை பார்க்கறீங்க நீங்க?
நிப்பாடுங்க, பேச்ச நிப்பாடுங்க.
நீங்க ரொம்ப பேசக்கூடாது என்கிட்ட.
ஏன்
நான் கேள்வி கேட்டு அசிங்கப்பட்டு விடுவேன்.
என்ன கேள்வி கேக்குறீங்க?
நீங்க ஆரம்பத்துல சொன்னீங்க கேள்வி கேட்க மாட்டேன் அப்படி வாங்க சுவாமி அப்படிங்கிற போது ஒரு சந்தேகம் தான் எனக்கு.
என்ன கேள்வி கேக்குறீங்க?
நீ எந்த இடத்துல புள்ளி வைப்பாங்கிறது எனக்கு தெரியும். வந்ததையுமே சொன்னாங்க. இருங்க, வந்ததையும் சொன்னாங்க.
சரி.
நான் உண்மையிலேயே வண்டியை விட்டு இறங்கின உடனேயே ஈஸ்வரி இப்ப நாலு நாளும் அந்த பகுதிக்கு நிறைய வந்துகிட்டு இருக்கு அப்படின்னாங்க.
ஆஹா.
நீங்க எத்தனையோ நாரதரை நீங்க சந்திச்சிருக்கலாம், எனக்கு தேவை கிடையாது.
ஆ.
அங்கே நீங்க என்ன பேசுறீங்க என்ன கேட்டீங்க அப்படின்னு எனக்கு தெரியாது.
ஆ.
பாண்டவர்கள் மறைமுகமாக வாழ்ந்த நாடு எது அப்படின்னா உங்களுக்கு தேவையில்லாத பேச்சு என்கிட்ட பேச வேணாம். என்ன ஈஸ்வரி அப்படின்னா பெரிய ஆள் நினைப்புல பேசுறீங்களா என்கிட்ட?
நான் ஆரம்பத்துல
உன் பேச்செல்லாம் என்கிட்ட செல்லா காசு மாதிரி.
ஆ.
ஆரம்பத்துல இருந்து நான் சொல்றேன், நான் சின்ன பிள்ளைதான்.
நீ சின்ன பிள்ளை சரியுமா? கேள்வி என்ன, நம்ம நினைக்கக்கூடிய கதாபாத்திரம் என்ன, வந்ததுக்கு வேலையை பார்த்துருப்போம். கேள்வி எதுக்கு கேட்கிறேன்? அப்புறம் நான் கேள்வி கேட்டேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் ரொம்ப சங்கடமா போயிடும். வேணாம் அப்படிங்கிறதுனால
ஆ.
அண்ணே
நான் வந்த வேலையை நிச்சயமா பாக்குறேன், நீ வந்த வேலையை நீ பாரு.
சாமி இங்க பாருங்க,
ஆனா நான் வந்த வேலையை சரியா பாக்குறேன் அப்படின்னீங்க, நீங்க சரியா பார்க்கல. நான் வந்த வேலையை சரியா பாக்குறேன். எப்படி தெரியுமா? வந்து விழி கற்கண்டு.
இருங்க பேசுங்க பண்ணுங்க. என்ன
ஏன் வாசி
ஏன் சாமி முந்துறீங்க?
நான் வந்த இருங்க இருங்க இங்க பாருங்க, பேச விட்டு பேசுங்க.
இருக்கல இல்லையா? இருங்க, என்ன பேச விட்டு பேசணும்?
அதாவது நான் வந்த வேலையை நான் சரியா பார்க்கணும் அப்படிங்கிறது உங்க நினைப்பு இப்ப வருது.
சண்டை போடுவாரு,
சரி,
வண்டியை பார்த்த உடனே நீங்க அங்கிருந்து வந்த உடனே வண்டு வெளி கண்டு ஒளி மாதே வாழ்ந்து இருக்கக்கூடிய நாடு சொல் இப்போதே அப்படின்னு வள்ளியை எப்ப பாத்தீங்களோ அப்பவே நீங்க பாடி இருக்கணும்.
எப்ப
எப்ப பாக்குறீங்களோ அப்பவே நீங்க பாடி இருக்கணும்.
நீங்க இப்ப என்னைய பார்த்து வாழ்த்து பாட்டு பாடுறீங்க, எதுக்கு பாடுறீங்க நீங்க?
இதற்கு அப்புறம் இதற்கு முன்னாடி விளக்கத்தை பேசுனது நீங்க, விளக்கத்தை கேட்டது நீங்க, கேள்விங்கிற கணைய தொடுத்தது நீங்க,
சரி, இல்லையே, வாழ்த்து சொன்னதுனால விளக்கத்தை கேட்டது நீங்க.
ஆசீர்வாதம் கொடுத்தீங்க. அதற்கு உண்டான விளக்கம் என்னன்னு தானே கேட்டேன்.
ஏன் அப்பவே நீங்க சொல்லிருக்கலாம்ல சுவாமி, வந்த வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிருந்தா வந்த வேலையை பார்த்துட்டு போயிருப்பேன்ல.
சண்டை போடுவாரு, சண்டை போடுவாரு.
இங்க பாருங்க,
இருங்க, தேவையில்லாத பேச்சு என்கிட்ட பேச வேணாம்.
அதாவது அருமையான ஒளிபெருக்கி, நீங்க என்னை மிரட்டிட்டு போகணும்னு மட்டும் நினைக்கவே நினைக்காதீங்க.
அருமையான ஒளிபெருக்கி அப்படிங்கிற காரணத்தினாலதான் நான் பேசிட்டு இருக்கேன், சுருக்கிட்டு போயிருவேன்.
எந்த ஜென்மத்திலையும் நடக்காது. என்னைய மிரட்டுறதுக்கு யார் வந்தாலும் முடியாது. இந்த ஜென்மத்துல நீங்க பேசுற பேச்சு செல்லாது.
சும்மா பேச்ச நிப்பாட்டுமா, ஓ பேச்ச என்கிட்ட சொல்லாது. ஏன் தேவை?
நீங்க வந்த இருங்க வந்த இப்ப நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க.
இருங்க, இருமா, நீ கேக்குறீங்கல்ல, இரு பேச நிப்பாட்டுங்க. நான் கேக்குற நான் கேக்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
தேவையில்லாம நான் பேச மாட்டேன்.
இருங்க, இருங்க, தேவையில்லாத பேச்ச என்கிட்ட வேணாம்.
நான் கேட்டதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க.
வண்டு விழி கற்கண்டு மொழி மாதே.
பாடக்கூடாது, பாடக்கூடாதுன்னா பாடக்கூடாது.
சாமி ஐயா வேலை சாமி.
இருங்க, நான் பாட்டு பாடு, இருங்க.
நான் கேட்டதுக்கு பதில் சொல்லிட்டு நீங்க பாடுங்க.
ஓ, ஒத்து போங்க, ஒத்து போங்க.
ஆ அடிச்சா
ஐயோ,
நான் கேட்டதுக்கு இங்க பாருங்க, நான் வந்து வம்பு சண்டைக்கு போக மாட்டேன். நீங்க தானா வந்து வழியில விழுகிறீங்க.
சண்டை போடுக்காதீங்க.
நான் கேட்டதுக்கு பதில சொல்லிட்டு நீங்க பாருங்கன்றேன். உங்களை பாருங்கன்னா நான் சொல்றேன், பதில சொல்லிட்டு பாருங்கன்றேன்.
சாமி.
என்ன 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 தெரியும்?
பெருமை பெருமை பெருமை
என்ன தெரியும் உங்களுக்கு?
பெருமை பெருமை பெருமை.
உங்களுக்கு என்ன தெரியும்?
என்ன தெரியும் அப்படின்னு அடிச்சு பல்ல கழிக்க போடுவேன். வேற யார்கிட்ட பேசுறேன். உனக்கு என்ன தெரியும்?
யாருக்கிட்ட?
உனக்கு என்ன தெரியும்?
அங்க இருந்து
என்னைய பார்த்து ஒரு நாரதரை பார்த்து உனக்கு என்ன தெரியும் அப்படின்ற உனக்கு என்ன தெரியும்?
அங்கிருந்து அள்ளல்வோம் வல்வினைவோம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லைவோம் மோகா துயரவோம் நல்ல குணபதிக மாமருளை கோபுரத்தில் வீற்றிருக்கும் செல்வ கணபதியை கைதொழுத கால் என்ற முறையோடு எல்லாம் வல்ல இறைவனை வணங்கிட்டு நான் வந்திருக்கிறேன்.
நான் பேசுறேன், நீங்களும் பேசுங்க பார்ப்போம்.
எதையும் சாதிப்பேன்.
இருங்க, பேசுறீங்கல்ல. ஒப்புடன் முகமலர்ந்து உபசரித்து உண்மை பேசி ஒப்பில்லா கோலிட்டால் உண்பதே அமிர்தமாகும். முப்பதமோடு பால் முகமுடத்திடுவாராய் கப்பிய பசியின் ஒரு விரும்பசி ஆகம் தானே. பேசுங்க பாப்போம்.
அஞ்சிலே ஒன்று பெற்றான், அஞ்சிலே ஒன்று பெற்று அணங்கு கண்டு ஐயனான் ஊரில் அஞ்சிலே ஒன்றை தாவி அவன் நன்மை இழித்து காக்கக்கூடிய ஆஞ்சநேய பெருமனாகப்பட்டவர் பச்சை பூதத்துக்கு அடக்க அவர் அஞ்சலுக்கு பெருமை கொடுத்திருக்கார் அப்படிங்கிறத நான் பேசுவேன்.
ஆரம்போட்ட மணிமார்பா அயோத்தி மாநகரத்தை ஆளக்கூடிய அண்ணாவை கேள். ஈரமும் இருக்க மரமும் இருக்க இலை உதிர்வது ஏண்டா அப்படின்னு சொல்லி ராமன் கிட்ட போய் லட்சுமணன் கேட்டானே. அந்த ராமாயணத்தை தொட்டு பேசுவோம், பேசுங்க பாப்போம்.
ராமா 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 என்று அனுதினமும் ஒவ்வொரு நேரமும் சொல்லக்கூடிய ஆஞ்சநேய பெருமனாகப்பட்டவர் ராமனுடைய பக்தன். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, தென்மையும் பாவமும் சிதைந்து போகுமே, ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே, இம்மையே ராமா வென்ற இரண்டெழுத்துக்கு பெருமை கொடுத்தவன் ராமபெருமான். அந்த ராமபெருமானை பத்தி நான் பெருமை பேசணும்னு நான் வந்திருக்கிறேன்.
வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோனாகி ஆனியது என்றவர் அவரை கூத்தாட்டு வானாகி நின்றாயே என்று சொல்லி வாழ்த்தவனே என்று கடவுள் வாழ்த்துக்கு என்னங்க கடவுளுக்கே வாழ்த்து சொன்னேன் ஒரு நேரத்துல.